வேற டீமா இருந்தா நேரம் வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க. இல்ல அதான் வேற டீமா இருந்தா நேரம் வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் ரவுண்டே ஆடுறாங்க. அரை மணி நேரம் ஆகும். என்ன நியாயமே தெரியல.
நம்மளை அழைப்பினை ஏற்று இபி பிரபு அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா அபிஷியலா நிக்கலாம்லண்ணா, ஏன்னா ஆள் இருக்குல்லண்ணா.
நேற்றிலிருந்து இன்று வரைக்கும்
இபி பிரபு அவர்களுக்கு அழைப்புண்டு. அதே சமயம் அவருடைய கூட்டாளிக்கு நாங்கள் அழைக்கிறது இல்லை. அது எது நடந்தாலும் நாங்கள் பார்த்துக்குவோம்.
நேற்று 2 மணியிலிருந்து இன்று இரவு 2 மணி வரை KABADI வீரருக்கு மற்றும் ஊர் பொதுமக்களுக்கும் உணவு வழங்குவதற்காக கிட்டத்தட்ட
நடுவர்கள் கார்த்தி சங்கர்.
பிரபு அவர்களை மட்டும் அழைக்கலாம்.
60 டன் அரிசி இறங்கியிருக்கிறார்கள் கேப்டன் பழனிசாமி அவர்கள்.
ஜிசிஎம் இல்லை நண்பா. ரஞ்சித் எந்த டீம் இது வரைக்கும் எதில் இறங்கலை. எனக்கு தெரிஞ்சு நீ கட்டக்குடி ஒன்று தான் இருக்குது. அதில் எது ரஞ்சித் ஆடினா தான் உண்டு. அது வேறு எந்த டீம்லையும் இன்ன வரைக்கும் இறங்கலை. முடியாது. ஜெயசித்ராவுக்கு தான் மேக்ஸிமம் ஆடுவோம். அப்படியே ஃபஸ்ட் ரவுண்டுங்கிறதுனால வராமல் கூட இருக்கலாம். அடுத்த ரவுண்டுக்கு ஆடிக்கலான்ட்டு. துரை சிங்கம் இல்லை, வரல. போன வருஷம் வந்திருந்தாங்க, இந்த வருஷம் வரல. இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது நண்பா கட்டக்குடி. அதுக்கு முடிஞ்சதுன்னா தான் லீக் போடுவாங்க. ஏஎம்கேசி வரல, ஜிசிஎம் இல்லை, சேரன் காலேஜ் வரல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் போடுறேன். நிறைய கேள்வி கேட்குறீங்க, கஷ்டமாக இருக்குது பதில் சொல்கிறதுக்கு. இல்லை இல்லை இல்லைன்னு எல்லா டீமே இன்வைட் பண்ணியிருந்தோம், ஆனால் டீமே வரல. ஏஎம்கேசி, அன்பு தம்பி, டைமண்ட் ஸ்டாரு, ஜிஎல் SPORTS எல்லா நம்பரையும் கொடுத்துருந்தேன். கேஎம்கே, குட்டமுனியப்பன் கோயில் எல்லாம் ஈரோடு. ஏன்னா ஈரோட்டில் இந்த வாரம் மேட்ச் இல்லைன்ட்டு கமிட்டிக்கு அவங்களே எல்லார்ட்டையும் பேசினாங்க. ஆனால் டீம்ஸே காணோம். ஜிஎல் SPORTS மட்டும்தான் வந்திருக்காங்க. அவங்க உள்ளே இருக்கிறாங்க. டை பிரேக்கரில் வின் பண்ணாங்க, நல்லா இருந்தது அந்த மேட்ச்சு. ஏவிஎம் ராம்நாடு இல்லை, அவங்க தான் வந்து வேலம்மாள் அகாடமி சென்னைன்னு ஆடுறாங்க. வசந்த் டீம் கூட்டிகிட்டு வந்திருக்கு. அப்படி ரஞ்சித்து நேற்றுக்கு Jayachitra டீமுக்கு தான் ஆடினா. அப்படியே நம்ம மாவட்ட சாம்பியன்ஷிப்புக்கு இன்றைக்கி காண இல்லை. வந்திருந்தாலும் நான் ஏதாவது அடுத்த ரவுண்டு ஆடலான் இருக்கலாம். ஏன்னா வெளியே வந்து 3 பேர் தான் உட்காந்துருக்காங்க. இப்போ 10 பேர் தான் ஆச்சு. இன்னும் 2 பேர் ரஞ்சித் கூட இருக்கலாம்.
மீரா பிரதர்ஸ் புதுக்கோட்டையா? புதுக்கோட்டையிலேருந்து என்ன வந்து டீம் எதுவும் வரல. பிரிஸ்டி யூனிவர்சிட்டியும் கட்டக்குடியும் வந்திருக்காங்க கிழக்கருந்து. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து ஸ்ரீ முருகா கேட்ரிங் மட்டும்தான் வந்திருக்கிறாங்க. ஈரோட்டில் இருந்த மணமகிழ் வெள்ளோடுமும் ஜிஎல் SPORTS ஈரோடும் இருக்கிறாங்க. எஸ் சொல்லு.
அடுத்து ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகளான Kattakudi sports club Kattakudi, Black Star Vellakovil அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இறங்க வேண்டிய அணிகளான Kattakudi sports club Kattakudi, Black Star.
பாயிண்டா என்னாச்சு? யாரு தான் பாடுறா? எல்லாரையும் அவுட்டு கொடுங்க. வாயை கூட அசைக்க மாட்டேங்கிறாங்க எல்லாருமே. திருக்குமரன் Jayachitra காட்டுற அப்படி. நல்லா இருக்கேங்க. குமரமுத்தா எப்படி படிக்கிறது பேரை? குமரமுத்தா அப்படின்னு படிக்கணுமா? கரெக்டாக படிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஹாய் ப்ரோ, how are யூன்னு போட்டிருக்கீங்க. Fine fine fine. கள்ளக்குறிச்சியிலேருந்து நன்றி ப்ரோ.
இந்த மாபெரும் KABADDI போட்டியை சிறப்பிக்க திரு டிஎக்ஸ் ஆர் மணி அவர்கள், அஇஅதிமுக நகர செயலாளர் வெள்ளகோவில் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஃபைனல் டைமா? செமி ஃபைனல் முடிஞ்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஃபைனல்.
மாபெரும் KABADDI போட்டிக்கு திரு ரஞ்சிதம் தங்கராசு மாவட்ட கவுன்சிலர்கள் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாபெரும் KABADDI போட்டியை சிறப்பிக்க இங்கு வருகை வந்திருக்கும்
செமி டைம் வந்து குவார்டர் ஃபைனல் முடிஞ்சதுக்கப்புறம், குவார்டர் ஃபைனல் வந்து லீக் முடிஞ்சதுக்கப்புறம், லீக்கு வந்து அடுத்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம்.
அதுபோலவே இந்த மாபெரும் KABADDI போட்டிக்கு வருகின்றிருக்கும் திரு குமரவேல் அவர்கள், அஇஅதிமுக 8வது வார்டு செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
பாலா ரஞ்சித்தெல்லாம் வரல போல இருக்குது. குமார் அமுதா, ஆமாம், அவங்க முன்னாடியெல்லாம் பேர் அப்படிதான் இருக்கும்.
இந்த போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும் வெள்ளகோவில் அஇஅதிமுக நகர செயலாளர் டீலக்ஸ் மணி அவர்களும் திரு ரஞ்சிதம் தங்கராசு அவர்களையும் திரு குமரவேல் அவர்களையும் வருக வருக என இருக்கரம் கூப்பி விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் வெள்ளகோவில் SPORTS அகாடமி சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ சேர்ந்து இருக்கிறதுனால எனக்கு அடையாளம் தெரியல.
நன்றி.
ஜெட் பசுபதியா? கட்டக்குடி டீம் இன்னும் இறங்கல. இறங்குனாதான் அதில் யார் யார் இருக்காங்கன்னு தெரியும். அடுத்த மேட்ச் கட்டக்குடிக்கு தான். வெயிட் பண்ணுங்க, அடுத்த மேட்ச்சில் தெரிஞ்சிடும் அதில் யார் யார் இருக்காங்கன்னு. ஏன்னா பிரிஸ்டில் இல்லை. ஜெட்டு பசுபதி பழைய ஃபார்மில் இருக்கா அப்படியா? லைவ் வர லேட் ஆகுதா?
இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்த விரைவாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் கட்டக்குடி SPORTS கிளப் கட்டக்குடி, அவர்கள் எதிர்த்து பிளாக் ஸ்டார் வெள்ளகோவில்.
அதுக்கு காரணம் வந்து Jayachitra டீமும் முக்கால் மணி நேரம் இறங்கல. பாவம் அந்த பரமத்தி டீம் வந்து வெயிட் பண்ணாங்க அரை மணி நேரத்துக்கு மேல.
விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பதான் வந்து இறங்கினேன். கோவை மேட்ச் லைவா? எல்லா மேட்சும் லைவ் வந்திருக்குது நண்பா.
ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கட்டக்குடி SPORTS கிளப் கட்டக்குடி, அவர்கள் எதிர்த்து பிளாக் ஸ்டார் வெள்ளகோவில். இந்த போட்டி நிறைவுற்றது.
ஏப்பா இந்த 5 நிமிஷம் மேட்ச் ஆடுறதுக்கு முக்கால் மணி நேரம் வரைக்கும் வரீங்க.
ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த டீம் முக்கால் மணி நேரம் நிக்குது உள்ள.
Kattakudi sports club Kattakudi, Black star Vellakovil.
என்னதான் பண்ணீங்க?
இரு அணிகளும் விரைவாக ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.